அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமியின் பிறந்தநாளை முன்னிட்டு விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடன் இணைந்து முன்னாள் அமைச்சர் கே.டி. ராஜேந்திர பாலாஜி தலைமையில் மாவட்டம் முழுவதும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதில் 1500க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், பெண்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். விருதுநகரில் நடைபெற்ற முகாமை தொடங்கி வைத்து பேசிய ராஜேந்திர பாலாஜி, தானத்தில் சிறந்தது இரத்த தானம், அதுவும் போர்க்காலங்களில் இன்றியமையாதது. இங்கு வழங்கப்படும் இரத்தம் முக்கியமானது. குறிப்பாக இராணுவ வீரர்கள் மற்றும் காயம்படும் பொதுமக்களுக்கு தேவைப்படலாம் என்றும் இரத்த தானம் வழங்குவதன் மூலம் நமது நாட்டுப்பற்றை தெரிவிப்போம் என்றார். அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் ARASI NEWS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இருக்கிறோம் என்பதை நினைத்து பெருமைப்படுகின்றேன், மூலமாக பெருமைப்படுகிறேன். இந்த அற்புதமான நேரத்திலே, விடைபெறுகின்ற நேரத்திலே ஒரு ஓரிரு வார்த்தை மட்டும் சொல்ல வருகிறேன்.
இளைஞர்கள் விருதுநகர் மேற்கு மாவட்டத்திலே ரத்த தானம் செய்கின்றார்கள். இன்றைக்கு ரத்த தானம் மிக முக்கியமானது. போர்க்களத்திலே இன்றைக்கு பயங்கரவாதிகள் எதிர்த்து சண்டையிடுகின்ற ராணுவ வீரர்களுக்கு, காயப்படுகின்ற ராணுவ வீரர்களுக்கு பயன்படும், காயப்படுகின்ற பொதுமக்களுக்கு பயன்படும், நோய்வாய்ப்படுகின்ற பொதுமக்களுக்கு பயன்படும். ஆகவே தானத்தில் சிறந்தது ரத்த தானம். அந்த ரத்த தானத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாம் இன்றைக்கு குருதி கொடையாக வழங்குகின்றோம். நம்முடைய பொதுச் செயலாளர் ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுங்கள், கோயில்களிலே அர்ச்சனை செய்யுங்கள், ராணுவ வீரருடைய நலத்திற்காக அர்ச்சனை செய்யுங்கள், நாட்டுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள், ரத்த தானம் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு விருதுநகர், சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் 3 இடங்களில் மொத்தம் 1000க்கு மேற்பட்ட இளைஞர்கள், பெண்கள், இளம் பெண்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு ரத்த தானம் செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் நாம் சரியான ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியாக, மக்கள் போற்றுகின்ற நிகழ்ச்சியாக, எல்லோரும் பாராட்டப்படுகின்ற நிகழ்ச்சியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் விருதுநகர் மாவட்டத்திலே நாம் ஆரம்பித்திருக்கின்றோம். இதுபோன்ற நல்ல நிகழ்ச்சிகள் தொடரும். எடப்பாடியார் ஆட்சியில் அமர்வது உறுதி. அதற்கு அச்சாரமாகத்தான் இன்றைக்கு ஏழை எளிய மக்களுக்கு எண்ணுகின்ற திட்டங்கள் எல்லாம் தீட்டுகின்ற விதத்திலே, அவர்கள் எண்ணுகின்ற செயல்களை நடக்கின்ற விதத்திலே உழைப்பாளிகள், பாட்டாளிகளுக்கு தேவைப்படுகின்ற, ராணுவ வீரர்களுக்கு தேவைப்படுகின்ற ரத்தங்களை எல்லாம் அதிமுக தொண்டர்கள் இன்றைக்கு தானமாக தருகிறார்கள். ஆகவே கொடுக்கின்ற கட்சி அதிமுக என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்ற தொண்டர்கள் நிரம்பிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை சொல்லி, நம்முடைய ஒன்றிய கழக, நகர கழக, வட்டக்கழக, வார்டு கழக, கிளைக்கழக நிர்வாகிகள் அனைவரும் இருந்து நாம் நம்முடைய இலக்கை பூர்த்தி செய்கின்ற வரை நம்முடைய எஸ்.ஆர். விஜயகுமார் அமைச்சர் தலைமையில் இருந்து சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை முடிக்கும்படி தலைவர் எடப்பாடியாருடைய புகழுக்கு பெருமை சேர்க்கின்ற இந்த ரத்ததான நிகழ்ச்சியை சிறப்போடு நடத்தி முடிக்கும்படி உங்களை அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.